கைஸ், இன்றைக்கி நம்ம டெத் பார்க் வந்து பார்த்தீங்கன்னா கண்டினியூ பண்ண போகிறோம். ஸோ வளவலன்னு பேசாமல் ஸ்ட்ரைட்டாக கேம் வந்து பார்த்தீங்கன்னா கண்டினியூ பண்ணிடலாம். வாங்க கைஸ், உள்ளே போவோம். அடுத்து நம்ம என்ன பண்ணோம், ஹாஸ்பிட்டலுக்கு வந்தாச்சு, ஃபஸ்ட் ஃப்ளோர் வரைக்கும். நெக்ஸ்ட்டு ஃபஸ்ட்டு கன்னை மாற்றிப்போம். இந்த கன்னை வச்சுலாம் அதை சுட்ட, அந்த மிருகத்தை சுட்ட வேலைக்கு ஆகாது. ரைஃபிள் இது ஓகே. ஏய் வந்துட்டு வந்துட்டான்டா, அதுக்குள்ளேயே வா, இர்றா இர்றா. அப்பா காலி பண்ணியாச்சு. இதே மாதிரி இன்னும் நிறைய வரும். அது வந்து சுட்டுக்குனே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அடுத்த லெவலுக்கு போகணும். இப்போ சொல்லி வாய முடியல, அதுக்குள்ளே வந்துச்சு. போ. ஓகே, நெக்ஸ்ட்டு உள்ளே என்னென்ன இருக்குன்னு பார்ப்போம். இது என்ன? ஓகே, இந்த கதவுக்கு தான் போகணும். அடுத்து ஹெட் டாக்டர் சொன்ன மாதிரியே வந்தாச்சு, ஹெட் டாக்டரோட ரூமுக்கு. நெக்ஸ்ட்டு என்னது? ஏ அடப்பா, இங்கே வேறையா? இர்றா இர்றா. ஐயோ ரீலோட் பண்ணுறான். டேய் இர்றா இர்றா. எப்போ? ஏய் அப்பா, நல்ல வேலை கொன்னாச்சு. நெக்ஸ்ட்டு நம்ம என்ன பண்ணுறது? இங்கே ஃபஸ்ட்டு இந்த சிமெட்ரிலேருந்து நம்ம எடுத்த சாவியை வந்து பார்த்தோன்னா இந்த சேஃபில் ஓப்பன் பண்ணோம். உள்ளே என்ன இருக்குன்னு பார்ப்போம். என்னது இது? இன்ஜெக்ஷன் கன்னு. அதுக்கப்புறம் ஓ கீ கார்டா? அது கீழே ஒரு ஸ்டார்ஸ் மாதிரி இருக்கும், அந்த கீ கார்டு. ஓகே ஓகே காரன் ஓகே, சேவ் பண்ணியாச்சு. அடுத்து அட இந்த அட்வர்டைஸ்மெண்ட் வேறு எப்போ பாரு நடுவு நடுவில் வந்துட்டுருக்கு. சரி ஓகே, இந்த அட்வர்டைஸ்மெண்ட்டை ஃபஸ்ட்டு ஸ்கிப் பண்ணோம். வெளியே போடாடே. ஓகே, நெக்ஸ்ட்டு கதவை தரேன். நெக்ஸ்ட்டு என்ன பண்ணுறது? என்ன பண்ண ஹிண்ட்டு பார்ப்போம். ஹிண்ட்டில் என்ன அட்வர்டைஸ்மெண்ட் வேறு. ஆமாம், இந்த ஹிண்ட்டு பார்க்குறது அட்வர்டைஸ்மெண்ட் பார்க்கணும். நெக்ஸ்ட்டு என்ன பண்ணுறது? என்னதான் அங்கே ஹெட் டாக்டர் சேஃபில் இருக்கிற நோட்ஸை பார்க்க சொல்லியிருக்காங்களா? அங்கே என்னடா நோட்ஸ் இருக்குது இந்த ரூமில்? ஓ இதுவா? சரி ஓகே. ஓ உங்கள் ஆத்மா சாந்தி அடையட்டும், என் பாஸ், என்னோடய ஆசிரியரே, என்னோடய நண்பனே. ஓ பா, யாரோ இவரோட சாவுக்கு உருகி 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 எழுதியிருக்காங்க போல். பரவாயில்ல, இவர் தான் அந்த பாஸா? சரி, நெக்ஸ்ட்டு எங்கே போகிறது? இதுக்கப்புறம் நமக்கு அந்த கீ கார்டு கிடச்சதில்ல. ஃபஸ்ட்டு நம்ம கீழே போய் அந்த லிஃப்ட்டு யூஸ் பண்ணி அந்த கீ கார்டு அது மூலிமா நம்ம மேலே போகணும் ஃபஸ்ட்டு. அது மூலிமா செகண்ட் ஃப்ளோர் போவோம்னு நினைக்கிறேன். பட் எங்கே போவோம்னு தெரில, பார்க்கணும். ஃபஸ்ட்டு கீழே இறங்குவோம். ஃபஸ்ட் ஃப்ளோரில் எல்லா வேலையும் முடிச்சாச்சு, அங்கே இருக்கிறதெல்லாம் எடுத்தாச்சு. நெக்ஸ்ட்டு இன்னும் கொஞ்சம் தான் இருக்குது இந்த கேமை முடிக்கிறதுக்கு, முடிச்சிடலாம். ஆட்டோ சேவ் ஆயிருக்கு. ஓகே, ஓ இங்கே தான் அந்த கீ கார்டு யூஸ் பண்ணோம். ஏய் பின்னாடி ஏதோ ஒன்று அடித்தா மாதிரி இருக்குது, மிருகமா? ஐயோ நல்ல வேலை லிஃப்ட்டில் போய் தப்பிச்சிட்டோம். அடுத்து மேலே வந்தாச்சு. ஓ சர்வீஸ் லிஃப்டா இது பேர்? ஓகே, அப்படியே போய் ரெஃப்ரிஜரேட்டர் ரூமுக்கு போக சொல்கிறான். சரி, ஆஹா, இங்கே ஒரு மிருகம் இருக்குது. சுடு சுடு சீக்கிரம். ஆ ஓகே, கொன்னாச்சு. என்னடா இது மாச்சரி மாதிரி இருக்குது. சரி, இங்கே போய் இது ஒரு பசில் பண்ணோம். ஓகே. அப்பா, ஹெல்த்து கிட்ட கிடச்சிச்சு. இப்போ நமக்கு இது ரொம்ப தேவை. ஓகே, இந்த பசில் வேறு முடிக்கணும். இங்கே என்ன? இங்கே யாரும் இல்லை. அடுத்து ஓ, ஃபயர் அலாம் வந்து பிறகு உடஞ்சிச்சு. அதனால் ஒரு டெக்னீஷியனை சீக்கிரமாக கூப்பிட சொல்லியிருக்காங்க இதை ரீஸ்டார்ட் பண்ணுறதுக்கு. நானே ஒரு டெக்னீஷியன் தான்டா. ஓ, ஒர்க் ஆகலையா ஃபயர் அலார்மு? சரி ஓகே. இது என்ன பஸ்ஸில்? ஓ, ஃபஸ்ட்டு இது ஆன் ஆகுது, மூணாவது, நாலாவது, ரெண்டாவது, ஒன்றாவது. ஸோ இந்த ஆர்டருக்கு ஏற்ற மாதிரி நம்ம வந்து பார்த்தீங்கன்னா பட்டன் ஆன் பண்ணோம். ஓகே, 3 4 2 1. இதை பரவாயில்ல, இந்த மாதிரிலாம் பசில் யோசிக்கிறாங்க, கொஞ்சம் ஷார்ட் அண்ட் சிம்பிளாக. இது என்னது? ஷார்ட்கனோட புல்லட்டா? சரி ஓகே. இப்போ ஆன் பண்ணு ஃபயர் அலார்மு. இதுக்கு போய் டெக்னீஷியன்லாம் கூப்பிட்டுக்கின்னு நான் இருக்கேன். அவ்வளோதான், ஃபயர் அலாரம் அடிக்க ஆரம்பிச்சிச்சு. இது என்ன கதவு ஆட்டோமேட்டிக்காக திறக்குது? ஐயோ, இது ஒரு மிருகம். ஓ, ஃபயர் அலாரம் அடித்தா இந்த கதவுலாம் திறக்குதா? சரி ஓகே, வா இங்கே வாடா டேய். ஐயோ, ஏ ரீலோட் பண்ணுறேன்டா, இருறா இருறா. ஐயா கீறிட்டான்டா. இரு இரு இரு. அப்பா, நல்லா வேலை. ஹெல்த்து கிட்ட யூஸ் பண்ணியாச்சு. இது என்ன புல்லட்டு? ஓ, ரைஃபிளோடதா? இந்த டோஸ் எடுத்தாச்சு.
இந்த மருந்தை யூஸ் பண்ணி தான் தங்கச்சியை காப்பாற்ற முடியும்னு சொல்லியிருக்கா. ஓ, இது இந்த இன்ஜெக்ஷன் கன்னில் பொருத்திட்டாங்க. ஓகே, அடுத்து என்ன பண்ணணும்? ஓ, இதை எடுத்துகிட்டு போய் இந்த வீட்டுக்கு போய் அதை தங்கச்சிக்கு யூஸ் பண்ணணுமா இந்த மருந்தை? சரி ஓகே,
யூஸ் பண்ணிவிடுவோம். கீழே வந்தாச்சு. இப்போ நம்ம நெக்ஸ்ட்டு வீட்டுக்கு போகணும் ஃப்ரெண்ட்ஸ். அங்கே போகணும். சீக்கிரம் ஓடு. ஓகே, சிட்டிக்கு வந்தாச்சு. அப்படியே வீடு வரைக்கும் போகணும். வீடு எங்கே? ஐயா, இந்த அட்வர்டைஸ்மெண்ட் வேறு வந்து உயிரை வாங்குது. சே, வந்தாச்சு. ஃபஸ்ட்டு வீடு எங்கே இருக்குது? மேப்பை பார்க்கணும். கொஞ்சம் தூரம் போவோம், அதுக்கப்புறம் ரூட்டு நமக்கு தெரியலனா அப்படியே மேப்பை பார்த்துடலாம். ஆஹா, இது வேறு ஒன்று. ஏ போடா டே, புல்லட்லனாலும் வேஸ்ட் பண்ண முடியாது. அடுத்து பா, இங்கே என்ன இத்தனை வண்டி சேதாரம் இருக்குது? அந்தளவுக்கு மான்ஸ்டர் வந்து கொடூரமாக வந்து பார்த்தீங்கன்னா எல்லோரும் கொண்டு இருக்கு போல். வாங்க போவோம். ஓகே, அடுத்து என்ன பண்ணுறது? ஓ, வீடு இங்கே இருக்கா? சரி ஓகே.
இது வேறு விரட்டுது கருமம். இந்த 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 ஜந்து வேறு வந்து விரட்டின்னு இருக்குது நம்மளை. வீடு இன்னும் கொஞ்சம் தூரத்தில் தான் இருக்குது. சீக்கிரமாக போய் தங்கச்சிக்கு வந்து பார்த்தோன்னா அந்த இதை போடணும், அந்த மருந்தை போடணும். டே டே போடா டே. நானும் பார்த்துட்டு இருக்கேன், ஒன்றா ரெண்டா 10 கணக்கில் வந்துட்டு இருக்குது. கொல்லலாம் முடியாது. அப்படியே இங்கேருந்து அப்படியே தப்பிச்சிட வேண்டியதான். ஃபஸ்ட்டு சேவ் ஏதாச்சும் பண்ணணும். சேவ் ஏதாச்சும் இருக்கா? இங்கேயே இருக்குது. கார் மேலே வச்சுருக்கான் சேவை. ஆனால் இப்போதைக்கு தேவையில்ல, பரவாயில்ல. சேவ் நம்ம அப்புறம் பண்ணிக்கலாம். பின்னாடி வேறு இந்த ஜந்து வேறு விரட்டிக்கினே இருக்குது. ஃபஸ்ட்டு நம்ம வீட்டுக்கு போவோம். இங்கே தான் இருக்குன்னு நினைக்கிறேன் நம்ம வீடு. என்னடா அடைச்சி வச்சுருக்காங்க? என்ன டெட் எண்டா? ஓ, வீடு இங்கே இருக்குது. ஓகே ஓகே, இது நம்ம வீடு இங்கே இருக்குது. ஓகே, உள்ளே போயாச்சு. ஓகே கைஸ், இப்போ நம்ம ஸ்ட்ரெயிட்டாக தங்கச்சி ரூமுக்கு போகிறோம். அண்ணன் வந்துட்டம்மா தங்கச்சி, உன்னை காப்பாற்றுறேன் இப்போது. You don't worry. அண்ணா அவ்வளோ ஈஸியாக விட்டுருவேனா? உன் உயிருக்கு எந்த சேதாரமும் வராது. எங்கம்மா இருக்க? அதோ தங்கச்சி இங்கே இருக்கா. போடு இன்ஜெக்ஷனை. ஏந்திருமா தங்கச்சி. ஐயோ, என்னடா இது? ஆஹாஹா, இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒர்க் ஆகாது. என்னது, அவளோட மூளையை வந்து பார்த்தீங்கன்னா இவ தான் வச்சுருக்கானா? அடப்பாவி, இந்த மருந்து ஒர்க் அவுட் ஆகாதுன்னு சொல்கிறான். கூடிய சீக்கிரத்தில் நான் அவளையும் கொல்லுவேன், உன்னையும் கொல்லுவேன். அப்புறம் இந்த உலகத்தை விட்டே நான் உன்னை வெளியே வரவிட மாட்டேன். ஐயோ, இதெல்லாம் ரொம்ப ஓடுறா டேய். ஓ, உனக்காக நான் வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். ஓ, டெத் பார்க்கில் அவன் வெயிட் பண்ணிட்டு இருக்கானா பென்னி வயசு. சீக்கிரம் வா பப்பி. அட பாவி, இவ்வளோ கஷ்டப்பட்டு ஹாஸ்பிட்டல் வரைக்கும் போய் அந்த ஜந்துவை சந்தித்து மருந்து எடுத்துகிட்டு வந்தால் மூளை அவன்கிட்ட இருக்குது. அவன் கனவு உலகத்துலேருந்து கொல்ல போகிறான்னு சொல்கிறான். என்ன காய்ஸ் இது வச்சு செய்கிறான். இப்போ இந்த மருந்து போட்டது பக்கா யூஸ்லெஸ். இப்போ இது ஒன்றும் பண்ண முடியாது. இப்போ நெக்ஸ்ட்டு நம்ம எங்கே போகிறது? அவன் டெத் பார்க்கில் வெயிட் பண்ணுறான்னு சொல்லியிருக்கான். அப்போ நெக்ஸ்ட்டு நம்ம டெத் பார்க்குக்கா போகணும்? தெரியலையே, பார்ப்போம். அடுத்து இப்போ இந்த மருந்து எடுத்து வேஸ்ட்டாக போயிடுச்சு. இப்போ நம்ம நெக்ஸ்ட்டு வேறு என்ன பண்ணுறது? இந்த அட்வர்டைஸ் என்னடா இது, அவனா அட்வர்டைஸ்மெண்ட்டை போட்டுறான். அப்பா, நெக்ஸ்ட்டு ஹிண்ட்டே பார்த்துருவோம். நெக்ஸ்ட்டு நம்ம என்ன பண்ணணுன்னு. இல்லை இல்லை, தேவையில்ல. நம்ம மேப்பை பார்க்கணும் ஃபஸ்ட்டு. அடுத்து எங்கே போகணும்? டெத் பார்க் தானே? டெத் பார்க் எங்கே இருக்குது? ஓ, இங்கே இருக்கா? ஸ்ட்ரெயிட்டாக போய் ஒரு லெஃப்ட் எடுத்து ஸ்ட்ரெயிட்டாக வந்து கடைசி ரைட்டு. ஓகே, கடைசி லெஃப்ட்டு கடைசி ரைட் எடுத்தால் டெத் பார்க் வருது. ஓகே, ஸ்ட்ரைட்டாக போ.
கடைசி லெஃப்ட் எங்கே இருக்குது? என்ன என்ன கட் சீன் வருது? என்ன திருப்பி பென்னி வைஸ் வரானா? என்ன? ஏய், இது யாரா இது? ஃபயர் இன்ஜின் எடுத்துன்னு இவ்வளோ ஸ்பீடாக ஓட்டுறான். உள்ளே யாராச்சும் இருக்காங்களா? இந்த கனவு உலகத்தில் நம்ம மட்டும் தான் உயிரோட இருக்கோம்னு பார்த்தா இங்கே வேறு யாரோ ஒருத்தவங்க உயிரோட இருக்காங்க போல். பக்கத்துலேயே சேவ் இருக்குது. ஃபஸ்ட்டு முதல் வேலையை சேவ் பண்ணணும். ஓகே, அடுத்து எவனோ ஒருத்தன் ஃபயர் இன்ஜின் எடுத்துன்னு ஓட்டினான். அவன் உயிரோட இருக்கானா உள்ளே யாராச்சும் இருக்காங்களானே தெரில. ஒரு வேளை பென்னி வைஸ் தான் ஓட்டியிருக்கானோ? மோஸ்ட்லி அப்படி நடக்காது. இந்த உலகத்தில் நம்ம தான் உயிரோட இருக்கோம்னு நினச்சேன். பார்த்தா இங்கே வேற எவனோ ஒருத்தன் உயிரோட இருக்கான் போல். போய் ஃபஸ்ட்டு அங்கே போய் யாருன்னு பார்க்கணும். சீக்கிரம் லோடாவிடா. ஓகே, லெஃப்ட் எடுத்தாச்சு. இப்போ ஸ்ட்ரைட்டாக போய் கடைசி ரைட் எடுத்தோன்னா இது டெத் பார்க் வந்துடும். ஓகே, வந்தாச்சு. அடுத்து இங்கே தானே ஒரு ஃபயர் இன்ஜினை பார்த்தோம், எங்கே போயிட்டான்? என்னது இது? ரைஃபிளோட புல்லட் எடுத்தாச்சு, பிஸ்டலோட புல்லட் எடுத்தாச்சு, அப்படியே ஷார்ட் கன்னோட புல்லட்டும் வந்தாச்சு. ஓகே, அடுத்து எங்கே போகிறது? பர்றா, இங்கே ஒரு சேவ் வச்சுருக்கான். என்னடா வண்டி மேலலாம் சேவ் வச்சுருக்கீங்க டைப்ரைட்டரை. ஓகே, திருப்பி நம்ம சேவ் பண்ணியாச்சு. அடுத்து எங்கே போகிறது? இது வேற ஒரு இந்த ஜந்து வேற வந்து வெறுப்பேத்தின்னு இருக்குது. சை, ஏய் ஏய் ஏய், ஆடா பாவி, தேவையில்லாமல் உனக்கு புல்லட்டை வேஸ்ட் பண்ண வேண்டியதாக போயிடுச்சு. சப்போ சாவு. நீ வா, நீ மட்டும் நான் சும்மா இருக்கவா போகிற? ஏய் ஏய் ஏய், இருறா இருறா. கொன்னாச்சு. ஓ, இங்கே ஏதோ ஒன்று போட சொல்கிறான். ஓ, அதுதான் இந்த பைப்பா? ஓகே, இது வேறு ஒரு பஸ்ஸலா? ஓகே. ஓ, முடிஞ்ச அளவுக்கு மேக்ஸிமம் ப்ரெஷர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஃபயர் எக்ஸ்டிங்யூஷனுக்கு போட சொல்லியிருக்கான். ஓகே, எல்லாமே ஈக்குவலாக இருக்குது. அடுத்து ஒரு பட்டன் அமுக்குவோம். மூணாவது பட்டனு, அஞ்சாவது பட்டன். ஈக்குவல், பரவாயில்லையே, பஸ்ஸில் ஈஸியாக தான் கொடுத்துருக்கான். அந்த ப்ரெஷரை வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸிமமாக வந்து பார்த்தீங்கன்னா ஈக்குவல் பண்ண சொல்லியிருக்கான். கரெக்டாக நம்ம ப்ரெஷர் ஈக்குவல் பண்ணிட்டோம். ஓகே, கரெக்ட். நெருப்பு அணைச்சாச்சு.
இப்போ அடுத்து என்ன பண்ணணும்? ஆக்சுவலி அவன் டெத் பார்க் போக சொல்லியிருக்காள். டெத் பார்க்குக்கு ஏ இர்றா இர்றா இர்றா, இது வேறு ஒன்று விரட்டிக்கினே இருக்குது இந்த ஜந்து வேறு. இரியா. டெத் பார்க்குக்கு வந்தாச்சு. ஹெல்த்து கிட்ட எடுப்போம். ஏய் ஏய் இர்றா. ஐயோ அடா, அதுக்குள்ளே இவ்வளோ வரீங்க. Wait wait wait. ஐயோ இரி, ஐயோ ஏ இர்றா டே ஜந்து பயலே, எவ்வளோ நேரமாக விரட்டின்னு இருக்கான் பாரு. ஷார்ட் கன் எடு, போடு, ஒரே புல்லட்டில் சதறிச்சு. ஓகே, ஹெல்த்து கிட்ட தேவை. இது நான் ரைஃபிள் புல்லட்டா? சூப்பர். அவ்வளோதான், வேறு எதுவும் இல்லை. டெத் பார்க் வந்துட்டோம் கைஸ், உள்ளே போய் பார்ப்போம். ஓகே, டெத் பார்க் வந்தாச்சு. அதுக்கப்புறம் ஓ, என்ட்ரன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நோட்டை விட சொல்லியிருக்கான், பார்க்க சொல்லியிருக்கான். ஓ, இதுவா? என்னது இது?
கத்திரிக்கோலா? மெட்டல் கத்திரிக்கோலா? சரி ஓகே. இது என்னடா கட்சீனு? ஐயோ பென்னி வயசு வந்துட்டான்டா. எப்பா பரவாயில்ல, நல்லா பண்ணியிருக்காங்க இந்த கேமு. கிராஃபிக்ஸ்லாம் பக்காவாக ரியாலிட்டியாக இருக்குது. இந்த கேம் வெறும் 130 MB தான், மல்டிப்ளேயர் கிடையாது. பட் இது ஆனால் இது ஒரு நல்ல ஆஃப்லைன் கேமு. இது விளையாடுறதுக்கு சூப்பராக இருக்குது இந்த கேமு. எங்கே பலூனை காணோம்? ஓ, அந்த பலூனை ஃபாலோ பண்ணி சொல்லியிருக்காங்களா? சரி, அந்த பலூன் ஃபஸ்ட்டு எங்கே போகுதுன்னு பார்ப்போம். ஓ, அந்த நெருப்பு அணைச்ச இடத்துக்கு போதா? சரி ஓகே, வா. எங்கடா இருக்க? என்ன மேன் காணோம்? ஆ வருது வருது. ஓகே வா வா வா. ஏய் ஏய் ஏய், நீ எப்படா வந்த ஜந்து பயலே? இர்றா. ஐயோ கீறிட்டான்டா. ஆஹா, எழுத்த கொஞ்சம் கொஞ்சமாக எடுக்கிறான்டா இவன். ஐயே என்னது இது? இத்தனை புல்லட் சுடுற சாவே மாட்டேங்குது. ஐயோ கூட இது வேறு வருது. அடச்சை, இப்போ கொஞ்சம் கொஞ்சம் தூரத்தில் ஓடி போய் சுடு அது ரெண்டுத்தையும். கருமம் எங்கேருந்து வரும்? ஏய் கீறான்டா கீறான்டா. ஐயோ ஐயோ, கொஞ்சம் தூரமாக ஓடுரு. ஓடு ஓடு ஓடு, கொஞ்சம் தூரமாக ஓடு. கொஞ்சம் தூரமாக ஓடி போய் சுடுவோம். பா, ஹெல்த்தை நல்லா கரைச்சி எடுக்கிறாங்க நம்மளை. வெறும் 56% தான் இருக்குது. பரவாயில்ல, ஓரளவுக்கு மேனேஜ் பண்ண. ஓ, பலூன் இங்கே தான் இருக்கா? இதுக்குள்ளே போக சொல்கிறானா? ஓகே ஓகே, இதுதான் சாக்கடை. இந்த சாக்கடைக்குள்ளே போய் சொல்லியிருக்கான், போக சொல்லியிருக்கான். இந்த பலூனை ஃபாலோ பண்ணணும். அடுத்த லெவலுக்கு போகணும், 2 அட்வர்டைஸ்மெண்ட் பார்க்கணும். சரி ஓகே, அதை பார்த்துட்டு வந்துடலாம். ஓகே கைஸ், இப்போ நெக்ஸ்ட் பிளேஸ்க்கு வந்தாச்சு. சாக்கடைக்கு வந்தாச்சு. அடுத்து இது என்ன புது மேப்பாக இருக்குது?
ஓ, இந்த சாக்கடையிலேருந்து தப்பிக்கிறதுக்கு இது ஒரு மேப்பா? சரி ஓகே, மேப்பு மேலே மேப்பாக வந்துட்டுருக்கு. சரி, இங்கே என்ன இருக்குது? Okay, pistol bullet, shotgun bullet. Okay, அடுத்து பலூனை தொட்டாச்சு. ஆட்டோ சேவ் ஆயிடுச்சு கேம். சூப்பர். அடுத்து நம்ம என்ன பண்ணணும்? என்ன இவ்வளோ ரெட்டாக இருக்குது பேக்ரவுண்டு? ஐயோ வந்துட்டான்டா. சார்லி, நீ எங்கே இருக்க? இங்கே தான்டா இருக்க, பின்னாடி இருக்கேன் பாரு. ஐயோ இவ்வளோ பக்கத்தில் இருக்கியா? டேய் பாத்துடா டேய், போ போ போ. இப்போ நம்ம வழி கண்டுபிடிக்கணுமா இது தப்பிக்கிறதுக்கு? இது க்ளவுனோட ட்ராப்பா இது. இந்த ட்ராப்லேருந்து நம்ம தப்பிக்கணும். இந்த வால்வை திறந்தாச்சு. இன்னொன்று ஒன்று இருக்குமே. ஐயோ பார்த்து போயா, வந்துட போகிறான். அவன் வேறு எங்கே இருக்கானே தெரியலையே. ஆனால் இதுக்குள்ளே தான் அவன் சுற்றின்னு இருக்கான்னு மட்டும் நல்லா தெரியுது. திறந்தாச்சு. அடுத்து வேறு எங்கே போகிறது? ஐயோ என்னையா இது எல்லாமே? ஓ, இந்த இடத்துக்கு தான் வரணுமா தப்பிக்கிற இடம்? இதுதான் அந்த தப்பிக்கிற இடமா? ஏய் ஐயோ, க்ளோஸ் ஆயிடுச்சுடா. இப்போ அந்த வால்வை போய் திருப்பி திறக்கணும். இது குறிப்பிட்ட டைமுக்கு தான் இந்த வால்வு திறந்துருக்கும் போல். ஏய் ஏய் அடோ வந்துட்டான்டா.
இவ்வளோ சீக்கிரமாக வந்து கொண்டுட்டானே பைத்தியக்காரன். சரி வரேன், திருப்பியும் வரணும். நல்ல வேலை இங்கே இந்த ஆட்டோ சேவ் ஆனதுனால இங்கேருந்து கண்டினியூ ஆகுது. நல்ல வேலை. சார்லி நீ எங்கே இருக்க? இங்கே தாண்டா இருக்கேன். போடா டேய், இந்த வாட்டி முடிக்கிறேன் பாரு, இது எப்படியாச்சு. வாடா. எங்கடா? இங்கே ஒரு வால்வு இருக்குது. ஓ, இந்த பேக்ரவுண்ட் ஃபுல்லாக ரெட்டாக இருக்குது. எங்கே லைட் எரியுதோ அங்கே தான் அந்த வால்வு இருக்கா? ஐயோ இங்கே தான் இருக்கான். சரி ஓடு ஓடு. அடுத்து வேறு எங்கே இருக்குது வால்வு? இதுவா? தர தர சீக்கிரம் அப்படியே ஓடு. இங்கே எங்கே இருக்குது அந்த இடம்? என்னையா இது எல்லாமே ரெட்டாகவே இருக்குது பேக்ரவுண்டு. இங்கே ஏதோ இன்னும் ஆட்டோமேட்டிக்காக சுற்றுது. ஓகே, இப்போ நெக்ஸ்ட் எங்கே போகிறது? என்ன கைஸ் எங்கே போகிறதுனே தெரில, எங்கேயுமே காணோம். ஆஹா, இது நம்ம திறந்தாச்சு. அடுத்து இன்னொரு ஒரு வால்வு கண்டுபிடிக்கணும். இதுதானா? இதுதான். ஓகே, இப்போ நம்ம தப்பிச்சா மட்டும் போதும். எங்கே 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 அந்த தப்பிக்கிற இடம் எங்கே? இங்கே இருக்குது. இதோ ஸ்ட்ரெயிட்டாக போனால் தான் தப்பிச்சிடலாம். அவ்வளோதாங்க கைஸ், தப்பிச்சாச்சு இந்த ட்ராப்லேருந்து. சூப்பர். என்ன சொல்கிறான்? ஓடு ஓடு, உன்னால் என்கிட்ட வந்து ஒளிய முடியாது. நான் போய் உன் தங்கச்சி எப்படி இருக்கான்னு போய் பார்த்துட்டு வரேன். ஹா ஹா ஹா. அடாப்பா, இப்போ நீ போய் என் தங்கச்சியை பார்த்துட்டு வரியா? கொன்னுடுவோம் உன்னை, பார்த்துக்கோ. அவ கண்ணுலேருந்து கண்ணீர் வந்தது உன்னை பிச்சிருவான் பார்த்துக்கோ. வரேன்டா இப்போ. இன்னும் ஒரு சில இடத்த முடிச்சுட்டு அவங்ககிட்ட போய் கிளைமேக்ஸில் போய் ஒரு ஃபைட் வர பண்ணணும் பென்னி வைஸ் கிட்ட. அப்போ தான் அவனை கொல்ல முடியும். சரி, இது என்ன ஒரு பசில் மாதிரி இருக்குது, அடைச்சாச்சு. இது என்ன பட்டனு? ஓ தண்ணி. பா எப்படிலாம் யோசிக்கிறாங்க பார்த்தியா பசிலு, பரவாயில்லையா. ஓகே, தப்பிச்சாச்சு. அடுத்து வாட்டர் டேங்க்லேருந்து தப்பிச்சிட்டோம். என்ன திருப்பி பலூன் வருது? என்னடா இது அட்வர்டைஸ்மெண்ட் ஆச்சா? நல்ல வேலை. ஓகேங்க, பரவாயில்ல. இது என்ன? Rifle bullet, shotgun bullet. Okay, எப்படியோ அவனோட ட்ராப்லேருந்து நம்ம தப்பிச்சிட்டோம். நம்ம முதல் வேலையாக போய் ஃபஸ்ட்டு நம்ம இது சேவ் பண்ணோம். அதுக்கப்புறம் செத்ததுக்கப்புறம் திருப்பி ஃபஸ்ட்லேருந்து விளையாடுற மாதிரி ஆகிட போகுது. ஏய் வந்துட்டான்டா. அட ஜந்து பாண்டி, இரு. ஐயோ ஐயோ இரு இரு இருடா டேய். அப்பா கொன்னோண்டா, திடீர்னு வந்து பயமுத்திட்டான். இந்த சாக்கடையிலேருந்து நம்ம தப்பிக்கணும் ஃபஸ்ட்டு. எந்த ஊரடா சாக்கடை ப்ரௌன் கலர் தண்ணியில் வருது? ஏய் ஐயோ ஏய், என்னடா இவன் திடீர்னு திடீர்னு வரான்? இரியா. ஐயோ இது முட்டு சந்து. ஏ இரு இரு இரு. ஆஹா, அங்கே போனால் ரொம்ப தண்ணி ரொம்ப ஆழமாக இருக்குமா, அதனால் அங்கே போக முடியாது நம்மளால். நெக்ஸ்ட்டு நம்ம வேற ஒரு வழியை கண்டுபிடிக்கணும் தப்பிக்கிறதுக்கு. ஐயோ என்னடா இத்தனை ஜந்து வருது? ஐயோ எத்தனை அனிமல்ஸ் தான் இங்கே வச்சுருக்கீங்க? ஏ என்னடா கீறான், ஹெல்த்து போகுது. நல்ல வேலை. அடுத்து என்ன பண்ணுறது? ஃபஸ்ட்டு நம்ம வழி கண்டுபிடிக்கணும் இங்கேருந்து வெளியே போகிறதுக்கு. எங்கே போகிறது?
இந்த சைடு தான் நினைக்கிறேன், போய் பார்ப்போம். இல்லையே, எங்கேயும் இருக்கிற மாதிரி தெரியலையே. என்னடா இது? அடப்பாவி, சுற்றி சுற்றி கட்சியில் ஒரே இடத்துக்கு தான் வந்திருக்கோமா? அடச்சே, என்னடா இது, சுற்றி சுற்றி ஒரே இடத்துக்கு வந்துட்டோம். சரி சரி, ஓகே கைஸ், இதுக்கு மேலே கேம்லாம் விளா இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா சேவ் பண்ணோம். அது சேவ் நம்ம அப்புறமா கூட பார்த்துக்கலாம். இப்போதைக்கு கையில் ஏதாச்சும் ஒரு கன்று வச்சுப்போம். பிஸ்டல் ஓகேவா? பிஸ்டலை வச்சு சமாளிக்க முடியுமான்னு தெரியல, பட் ட்ரை பண்ணி பார்ப்போம். எங்கே போகிறது? எங்கேயோ சுற்றின்னு இருக்கோம். பட் அதை தப்பிக்கிறதுக்கு அந்த வழி எங்கே இருக்குன்னு தெரில. எல்லா இடத்துலையுமே முட்டு சந்தா இருக்குது. இங்கே ஏதோ ஒரு வழி போகுது. என்னது இது? ஆடாப்பாவி, சுற்றி சுற்றி ஒரே இடத்துக்கு வந்துட்டோம் கைஸ். இது தப்பிக்கிறதுக்கு நம்ம இன்னும் வழி கண்டுபிடிக்கல. ஸோ இப்போதைக்கு இது வேலைக்கு ஆகாது, டைம் ஆயிடுச்சு. நம்ம தப்பிக்கிறதுக்கு இடம் மட்டும் கண்டுபிடிச்சிட்டோம்னா முக்கால்வாசி கேம் முடிஞ்சிச்சுன்னா கொஞ்சம் தான் இருக்கும். ஸோ ஓகே கைஸ், இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம அடுத்த வீடியோவில் பார்த்துக்கலாம். ஓகே கைஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் கைஸ். அப்போ தான் எங்களுக்கு ரொம்ப சப்போர்ட்டாக இருக்கும். ஓகே கைஸ், நம்ம அடுத்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா கண்டினியூ பண்ணி இந்த கேம் எப்படியாச்சும் நம்ம முடிக்கிறோம். Okay guys, bye.